பழங்காலத்தில் கிருஷ்ணரும் சுதாமாவும் சாந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் நெருங்கிய நண்பர்களாக ஒன்றாக படித்தார்கள். சுதாமா என்பவர் குசேலர் என்றும் அழைக்கப்படுவார். கல்வி முடிந்ததும் இருவரும் பிரிந்து அவரவர் இடங்களுக்குச் சென்றனர். கிருஷ்ணர் துவாரகையின் மன்னராகி பெரும் செல்வத்துடனும் புகழுடனும் வாழ்ந்து வந்தார். மறுபுறம் சுதாமா ஒரு எளிய பக்திமிக்க வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் ஏழ்மையில் இருந்தார். அவருக்கு உண்பதற்கோ தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கோ கூட போதுமான உணவு இல்லை. ஒரு நாள் சுதாமாவின் மனைவி வாசுகி தன் குடும்பத்தின் வறுமையை பற்றி புலம்பினாள். கிருஷ்ணர் சுதாமாவின் நெருங்கிய நண்பர் என்றும் அவரை சென்று உதவி கேட்கும்படியும் அவள் தன் கணவனிடம் மன்றாடினாள். கிருஷ்ணரை வெறும் கையுடன் சந்திக்கச் செல்ல மனம் வராத சுதாமாவின் மனைவி கொஞ்சம் அவலை ஒரு சிறிய கிழிந்த துணியில் கட்டி சுதாமாவின் கையில் கொடுத்தாள். அதை எடுத்துக்கொண்டு சுதாமா துவாரகைக்கு கிளம்பினார். நீண்ட தூரம் நடந்து பல தடைகளை கடந்து இறுதியில் அவர் கிருஷ்ணரின் ஆடம்பரமான அரண்மனையை அடைந்தார். அங்கு காவலாளிகள் சுதாமாவின் கந்தல் நிலையைக் கண்டு அவரை அரண்மனைக்குள் விட மறுத்தனர். இருப்பினும் சுதாமா விடாப்பிடியாக கிருஷ்ணர் தனது பால்ய நண்பர் என்று கூறி அவரை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்தார். இந்தச் செய்தி கிருஷ்ணரின் செவிகளுக்கு எட்டியதும் அவர் மிகவும் ஆனந்தமடைந்தார். தன் சிம்மாசனத்திலிருந்து எழுந்து ஓடோடி வந்து சுதாமாவை கட்டித் தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்தார். அரண்மனையில் இருந்த அனைவரும் கிருஷ்ணரின் இந்தச் செயலால் ஆச்சரியப்பட்டனர். கிருஷ்ணர் சுதாமாவை தன் சிம்மாசனத்தில் அமர்த்தி தன் கைகளாலேயே சுதாமாவின் பாதங்களை கழுவி அலங்கரித்தார். பின்னர் இருவரும் தங்கள் குருகுல நாட்களில் நிகழ்ந்த சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்ந்தனர். சுதாமா தன் கையிலிருந்த அவல் பொட்டலத்தை மறைக்க முயற்சி செய்தார். ஏனெனில் கிருஷ்ணரின் செல்வத்தைக் கண்டு அதை அவருக்கு கொடுக்க அவர் வெட்கப்பட்டார். ஆனால் கிருஷ்ணர் இதை கவனித்து அவல் பொட்டலத்தை பிடுங்கி மிகுந்த விருப்பத்துடன் அதை உண்ணத் தொடங்கினார். கிருஷ்ணர் ஒரு பிடி அவலை எடுத்து உண்டபோது சுதாமாவின் குடும்பம் அவர்கள் அணிந்திருந்த கந்தல் ஆடைகள் அற்புதமான விலையுயர்ந்த ஆடைகளாக தானாகவே மாறிவிட்டன. கிருஷ்ணர் மற்றொரு பிடி அவலை எடுத்து உண்டபோது சுதாமாவின் கிராமத்தில் உள்ள அவரது ஓலை குடிசை ஒரு பிரமாண்டமான அரண்மனையாக தானாகவே உருமாறியது. கிருஷ்ணர் மூன்றாவது பிடி அவலை எடுத்து உண்ண முயன்றபோது மகாலட்சுமியின் அம்சமான ருக்மிணி தேவி கிருஷ்ணரின் கையை பிடித்து தடுத்தாள். இந்த ஒரு கைப்பிடி அவலே சுதாமாவிற்கு எல்லா உலகச் செல்வங்களையும் கொடுக்க போதுமானது. நீங்கள் இப்படி உண்டால் அத்தனை செல்வங்களையும் ஒருவருக்கே கொடுத்து விடுவீர்கள் என்று கூறினார். கிருஷ்ணருடன் இருந்த அந்த நாட்களில் சுதாமா தனது வறுமையை பற்றி எதுவும் கேட்கவில்லை. சில நாட்கள் கிருஷ்ணரின் அரண்மனையில் தங்கியிருந்து மிகுந்த அன்புடன் உபசரிக்கப்பட்ட பிறகு சுதாமா தன் சொந்த ஊருக்கு திரும்ப முடிவு செய்தார். சுதாமா வீட்டிற்கு திரும்பும்போது கிருஷ்ணர் தனக்கு எந்த செல்வத்தையும் கொடுக்காதது குறித்து முதலில் சற்று வருத்தப்பட்டார். ஆனால் தான் கிருஷ்ணரை சந்தித்ததே ஒரு பெரும் பாக்கியம் என்று மனதை தேற்றிக் கொண்டார். ஆனால் அவர் தன் கிராமத்தை அடைந்ததும் அவர் கண்ட காட்சியால் திகைத்துப் போனார். அவரது ஓலை குடிசை இருந்த இடத்தில் ஒரு பிரமாண்டமான அரண்மனை எழுப்பப்பட்டிருந்தது. அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் புதிய அழகான ஆடைகளை அணிந்திருந்தனர். சுதாமாவுக்கு புரிந்தது. தான் கேட்காமலேயே கிருஷ்ணர் தன் வறுமையை போக்கி தன் குடும்பத்திற்கு செல்வத்தை அள்ளி வழங்கியுள்ளார்.
கிருஷ்ணரின் எல்லையற்ற கருணையையும் தன் நண்பன் மீது அவர் கொண்ட நிபந்தனையற்ற அன்பையும் சுதாமா உணர்ந்து கண்ணீர் மல்க அவருக்கு நன்றி கூறினார். இந்த கதை பொருள் வேறுபாடுகளை தாண்டி உண்மையான நட்பின் ஆழத்தையும் ஒருவருக்கொருவர் அன்பு, மரியாதை மற்றும் ஒருவருக்கொருவர் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கையையும் எடுத்துக்காட்டுகிறது. சுதாமாவின் பக்தி மற்றும் கிருஷ்ணர் மீது அவர் கொண்ட நம்பிக்கை இறைவனின் கருணைக்கு எந்த வரம்பும் இல்லை என்பதையும் அவர் கேட்காமலேயே தன் பக்தர்களுக்கு ஆசிர்வாதம் அளிப்பார் என்பதையும் காட்டுகிறது.